விரிவான செய்தி. பொதுநலவாய அரச தலைவர்கள் மாநாட்டின் முன்னோடியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணியின் பதினாறாம் நாள் பயணம் இன்றாகும். எம் டி வி எம் பி C ஊடக வலையமைப்பு, ஊடகத்துறை அமைச்சு மற்றும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்துடன் இணைந்து இந்த வாகன தொடரணியை ஏற்பாடு செய்துள்ளது.
பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டின் முன்னோடியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணியின் இன்றைய ஆரம்ப நிகழ்வு கண்டி மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இடம்பெற்றது. மத்திய மாகாண முதலமைச்சர் சரத் ஏக்கநாயக்க தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாகாண ஆளுநர் டிக்கிரி கொப்பேகடுவ மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகம உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். யட்டிஹல்கல ரஜமகா விகாரையின் விகாராதிபதி வதுரகும்புரே தம்மரதன தேரரினால் மத அனுஷ்டானங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
English language. The President of the Republic of Nauru is Mister Baron Waka, who heads the nineteen.
இதன்போது நவ்ரு நாட்டின் தேசிய கொடி மத்திய மாகாண முதலமைச்சர் சரத் ஏக்கநாயக்கவினால் ஏற்றப்பட்டது.
මෙම දැවැන්ත නායකයන්ගේ රැස්වීම තුළින්
இந்த கூட்டத்தில் பங்கேற்கும் அரசு தலைவர்கள் உள்ளிட்ட குழுவினருக்கு எமது நாடு தொடர்பான உண்மையான தகவலை புரிந்து கொள்ள முடியும் என நான் எண்ணுகின்றேன்.
සත්‍ය තොරතුරු මනා අවබෝධයක් ලබා ගන්න පුළුවන් වෙනවයි කියන එක සඳහන් කරන්න ඕනේ.
ආසියානු රටක වසර විසිතුනකට පස්සේ මේ
இருபத்தி மூன்று வருடங்களின் பின்னர் ஆசிய நாடொன்றில் இந்த மாநாடு நடைபெறுகின்றது. இந்த மாநாட்டின் பெருமதி குறித்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஊடகம் என்ற ரீதியில் முன்னெடுக்கும் இந்த நடவடிக்கை தொடர்பில் மகாராஜா நிறுவனத்துக்கு நான் நன்றி தெரிவிக்கின்றேன். யார் எதனை கூறினாலும் தற்போது இலங்கை சுதந்திரம், மகிழ்ச்சி, சமாதானம் ஆகியனவற்றை அனுபவிக்கின்றது.
සතුට සාමය භුක්ති විඳින රටක්.
විශේෂයෙන්ම අපි ස්තුතිවන්ත වෙන්න ඕනේ.
எம் டி வி எம் பி C ஊடக வலையமைப்பு, தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சு ஆகியவற்றின் இந்த நடவடிக்கைகளுக்காக நாம் நன்றிகளை தெரிவிக்கின்றோம். பொதுநலவாய அமைப்பு மாநாடு இந்த நாட்டுக்கு கீர்த்தியை வழங்கும் மாநாடாகும்.
දෙන සමුළුවක්.
பின்னர் பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணி கம்பளை நகரை சென்றடைந்தது. இதன்போது பிரதமர் டி எம் ஜெயரத்னவினால் இந்த வாகன தொடரணி வரவேற்கப்பட்டது. இதன்போது பிரதமர் டி எம் ஜெயரத்னவினால் நியூசிலாந்து நாட்டின் தேசிய கொடி ஏற்றப்பட்டது.